அந்த குடும்பம் நல்லா இருக்குங்கிறதுக்காக மக்களையே எல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு வர்றவங்க இரநூறு தொகுதியில் ஜெயிச்சிடுவோம் இரநூத்தி பத்து தொகுதியில் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி வருபவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக எதையும் செய்வார்கள் அந்த கண்டனத்தெல்லாம் அவர்கள் தொடர்ச்சி அறிஞ்சிட்டு போயிடுவாங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க மக்கள் தான் அதுக்கெல்லாம் தக்க பாடம் வர்ற தேர்தலில் கொடுப்பாங்க அமைன தமிழ்நாட்டில் எத்தனை நீங்க கேள்வி என்ன கேட்டாங்க மூன்றாவது அணில அணைமா நாலாவது அமையுமான்னு கேட்டாங்க அரவியல் வாய்ப்பு இருக்கு ஏன்னா நம்ம திரு விஜய் அவர்களின் அறிக்கை அவருடைய தீர்மானங்கள் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில் ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார் ஏற்கனவே நண்பர் சீமான் வந்து தனியாக தான் நிற்பேன் இருக்காரு அதனால மூன்று நான்கு அணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் நீங்க கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேன் தவிர நானா அதை எழுத்துலாம் சொல்லல எல்லாம் பதில் சொல்ல முடியாது நாங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அழைப்பு கொடுக்கறாங்க கல்யாணமா அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தது மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தலைமையில உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி நான் அண்ணன் பன்னீர்செல்வம் இணைஞ்சிருந்தோம் தேர்தல போட்டியிட்டோம் அப்ப நீங்க சொல்றவர் வந்து தனியா போய் மூன்றாவது அணியா நின்றாரு அந்த கட்சி இப்ப எங்க கூட வந்திருக்கு அதனால அவங்களுடைய கூட்டணி பாஜக அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்றாங்க இல்ல அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில ஏதோ ஜாலம் பண்றாங்க நான் சொல்றது யதார்த்தத்தை சொல்றேன் நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கு ஒரு எத்தனைய விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்டோட்டத்தில் ஒரு சட்டமோ இல்லை ஒரு நடவடிக்கை எடுக்கிறப்ப தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து டங்ஷன் வந்துச்சு அதுக்கெல்லாம் எடுத்து நம்ம குரல் கொடுக்கலையா அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்கெல்லாம் ஊடகங்கள்ல அதுக்கு ஒரு பொழிப்புரை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அர்த்தமா இல்ல எனக்கு அது என்ன மேட்டர்ன்னு தெரியாத நீங்க கண்டிக்கிறீங்கன்னா என்ன மேட்டர்ன்னு சொல்லுங்க

மூன்றாவது ஒரு மொழியை அது எந்த மொழியை நீங்க படிப்பது வருங்காலத்தில் நல்லதுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க அதை வந்து தான் நீங்க நம்ம எதுக்கிற பொறுத்த ஹிந்தி அது கிடையாது தான் உண்மை அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு எதுக்கணும் இன்னொன்று மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தர ஏன்னா நீ யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்றாவது மொழி படிக்கிறாங்க இப்ப வந்து பிரைவேட் ஸ்கூல்லோ ஸ்டே இது என்ன போர்டு அது சிபிஎஸ்சி போர்டு இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஐசி இன்னொன்று நம்ம இதுலேயே ஒரு போர்டு இருக்கு மெட்ரிக்குலேஷன் போர்டெல்லாம் ஹிந்தி படிக்கலாம் நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு தான் அது கிடையாதுன்ட்டு இருக்குது அதனால் அங்கே யார் படிக்கிறாங்க ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் மூன்றாவது மொழி கேட்டால் வந்து அது ஹிந்தி தான் சொல்ல மூன்றாவது மொழி கேட்கிறப்ப அவங்களுக்கு இது உறுதியாக பலனாக இருக்கும் அதனால படிக்கிறதுல தவறில்லை என்பதுதான் எனது கருத்து இன்னும் நீங்கள் அண்ணாவை எழுத்தீங்கன்னா நான் அதுக்கும் பதில் உங்கள்கிட்ட கொடுத்தேன் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுலயே ஏப்ரல் மாசத்துல முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாலேயே இந்தியா முழுவதற்கும் இணைப்பு மொழியாக மூன்றாவது மொழி உருவாக வேண்டும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லியிருக்காரு எங்க தலைவர் அண்ணாவும் அதை தான் சொல்லியிருக்காரு இதை மறைச்சிக்கிட்டோம் வார்த்தைக்குள்ளாற வார்த்தையை மறைச்சிக்கிட்டோம் பேசுகிறவன் நான் அல்ல அது உண்மையாக இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னு அவங்க மத்திய அரசு தெளித்தா அதை நாங்க எதிர்ப்போம் இதை வந்துட்டாரை சண்டேவே அதை எதிர்ப்போம் நாங்க சொல்றது மூன்றாவதாக ஒரு மொழியை விருப்பப்படுபவர்கள் படிக்கட்டும் அதுக்காக நிதி கொடுக்கலைன்னு சொல்றதெல்லாம் தவிர அந்த திட்டத்தில் வேணும்னா அந்த பணம் வேணும்னா அதை தான் பணியாகணும்

இப்போ ஆபத்து வந்திருக்கு அதனால தான் அங்கே அவங்க முதலமைச்சராக இருக்கட்டும் துணை முதலமைச்சராக இருக்கட்டும் திமுக நிர்வாகிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பட்டிருக்கு எங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான் உங்கள் திமுகவை வீழ்த்தணுங்கிறது அதற்கு எங்கள் அணி பலப்படணும் அதுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அதுக்கு புதிய கட்சிகள்லாம் வரணுங்கிறத சொல்கிறோம் அதில் அம்மாவுடைய கட்சி வந்திருக்கு அந்த தலைமைக்கு எங்களுக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்கலாம் எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம் அதையெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் வரை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணி பலப்படணுங்கிறதுக்காக அந்த கூட்டணியில் இருக்கும் அதனால் எங்கள் இடுப்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை கழுத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்கள் எங்களால் தான் போன முறை திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது என்பதை உங்கள் மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்களுமே பல பேட்டிகளில் பல டிபேட்டில் சொல்லியிருக்காங்க அது நானே சொல்லிங்களேன் நாங்கள் அமித்ஷா அவர்களை இருபத்தி ஒன்றில் செய்த முயற்சியின் பொழுது நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் திமுக வீழ்த்த வேண்டும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுன்னு ஆனால் அது அந்த முறை அது நடக்காமல் போய்விட்டது இந்த முறை அவர் முயற்சிக்கு நாங்கள் எதுவும் வங்கம் வருகின்ற விதத்தில் நாம் எதுவும் வார்த்தைகள் விட வேண்டாம் நாகரிகமான முறையில் அந்த கூட்டணி பலப்படணும்னு நினைக்கிறோன்னு சொல்கிறோம் அவ்வளோதான்

உள்ளங்களை மாத்தணுமே தவிர பேரை மாத்திக்கிட்டு என்ன பொறுத்த வரைக்கும் மாதத்துல எல்லாம் கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு எல்லா கூட்டணிகளும் உறுப்பிட்டுரும் அந்த நேரத்துல நேரம் வரும் உரிய நேரத்தில் நேரம் பதில் சொல்லாது அந்த நேரத்தில் நானே உங்கள் கேள்விகளுக்கு உங்கள் விருப்பங்களுக்கு எங்க தொகுதியில எங்க கட்சியில யாரெல்லாம் தகுதியான வேட்பாளர்களோ அவர்கள் உறுதியாக நீங்கள் விரும்புகிறபடி அவர்களெல்லாம் போட்டியிடுவார்கள் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் குடும்ப தலைவிகளுக்குன்னு சொன்னாங்க அப்புறம் வந்து எல்லாருடைய அழுத்தத்தின் காரணமாக தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்போ வந்து தகுதி குடும்ப தலைவிகள் ஒரு குடும்ப தலைவிங்கிறத தாண்டி என்ன தகுதி இருக்குன்னு தெரில இப்போ வந்து அவங்களுடைய ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான கோபமும் இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சியாக நடைபெறுறதுனால எங்கே பார்த்தாலும் ஊழல் முறைகேடுகள் கொலை கொள்ளை போதை மருந்து பழக்கங்கள் ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கிற காரணத்தினால பயந்து கொண்டு உங்களோட ஸ்டாலின்கிறார் ஏன்னா மக்கள் அவரோட இல்லாத காரணத்தினால இப்போ எப்படி திடீர்னு அவங்களால எல்லாருக்கும் கொடுக்க முடியும்னு சொல்கிற அந்த தகுதிகளை மாற்றிக்கிறாங்க அப்படி பார்த்தா இப்போ யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ விட்டு விட்டுப்போன மாதங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது தான் நியமாக இருக்கும் உறுதியாக இதுவரை இந்தியாவில் குறிப்பாக சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியில் இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடைக்கின்ற ஆட்சி இதுவரை நடைபெறவில்லை என்றுதான் எல்லா இடங்கள்ல நாங்க சொல்ற இடங்கள்லாம் பொதுமக்கள் பேசிக்கொள்வது உறுதியாக பொதுமக்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவார்கள் எங்க பதில் சொல்லியிருக்காரு அதை திரும்ப திரும்ப என் சொல்லணும் அவர் வாயில சொல்லணும் நீங்க எதிர்பார்க்காதீங்க அமித்ஷா என்ன சொல்லிருக்காரோ அந்த பதில் தான் எனக்கு பதில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க கட்சியை பலப்படுத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்வாங்க இப்போ நாங்கள் ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக போய் கிளை செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர் நகராட்சி செயலாளர் வரை எல்லாரையும் சந்தித்து தேர்தலுக்கு தயார்படுத்துகிறோம் அது மாதிரி அவர் ஒரு முறையை கையாள்றாரு அவர் தானே அதை போய் நம்ம என்ன என்ன பார்க்க வேண்டியிருக்கு அது அவங்களுடைய கொள்கையாக இருக்கலாம்

தமிழக வெற்றிக் கழகமும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க சீமானவர்களும் தொடர்ந்து பதில் சொல்லிருக்காரு இதுக்கு மேல நான் என்ன பதில் சொல்ல சொல்லுங்க அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்